அனைவருக்கும் வணக்கம். என்னோட Anthurium செடி பார்த்தீங்களா, இது டார்க் பிங்க் கலர் உள்ள செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா, திடீர்னு நான் நோட்டீஸ் பண்ணேன், உள்ளுக்குள்ளேருந்து ஒரு பூ வந்திருக்கு. அது நல்லா பெரிய மொட்டாவே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா இலை தான், வெளியில் இருக்கிறது வந்து டார்க் பிங்க் இலை, உள்ளுக்குள்ளே இருக்கிற பூவும் பார்த்தீங்கன்னா அந்த லைட் பிங்க் தான் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அது அடல்ட்டு பூ, அதனால அது க்ரீன் ஆயிருக்கு. இது காஞ்சு போயிடுச்சு. இது கிட்டத்தட்ட 3 மாசமா இந்த பூ இருந்து அதுக்கப்புறம் தான் இந்த பூ காஞ்சிருக்கு. பாருங்க, அடுத்த நாளே இந்த பூ எவ்வளோ அழகா கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு. இது அடுத்த நாள் 2வது நாள் இந்த இப்படி இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 3வது நாள், கொஞ்சம் இதெல்லாம் விரிஞ்சிருக்கு இல்லைங்களா. இந்த செடியை பார்க்கும்போது இதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். ஆனா ரொம்ப ரொம்ப சுலபங்க. அது எப்படின்னு அடுத்து சொல்றேன். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா 5வது நாள் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது 13வது நாள். கரெக்டாக 8 நாள் இடையில விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க இந்த பூ எப்படி இருக்கு அப்படின்னு நல்லாவே விரிஞ்சிருச்சு. ஆனாலும் அந்த எட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே மடங்கி அது மாதிரி சுருண்டு இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் நல்லா விரிகிறதுக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் பூ. கீழே இருக்கிற அந்த பிங்க் கலர்ல இருக்கிறது இலை. இந்த பூ பார்த்தீங்கன்னா நிறைய orange colour, yellow colour, cream colour அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் உள்ள பூ. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடல்ட் ரொம்ப நாள் ஆகும்போது தான் இந்த பூ மாறி அந்த இலையெல்லாம் பாருங்க பச்சையாகும், அந்த பூவும் பச்சையாகும். அதுக்கப்புறம் இது மாதிரி காஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூவும் இந்த இலையும் காஞ்சு போகாமல் ரொம்ப அழகாகவே இருந்தது. அந்த ரெட் கலர்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி க்ரீன் ஆச்சு. அதுக்கப்புறம் காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க முழுசாக 17 நாள் ஆயிடுச்சு. பூவும் சரி இலையும் சரி நல்லாவே விரிஞ்சிருச்சு. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இது காஞ்சும் போகாது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இந்த செடியை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம்னு. அது என்னன்னா, அந்த செடியை சரியான ஒரு இடத்துல, வெளிச்சம் இருக்கிற இடத்துல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரடி சூரிய வெளியில் படாமல் நல்ல வெளிச்சம் கிடைக்கிறது மாதிரியும், மண் ரொம்ப காஞ்சு போயிடாம வாரத்துக்கு ஒரு முறை பார்த்து கரெக்டாக தண்ணியும் விட்டோம்னா போதும். புது புது பூக்களும் இலைகளும் வந்துட்டே இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.